இந்தியாவில் மிகப்பெரிய லெவல்ல பேசப்பட்ட வழக்குகள்ல முதன்மையானது என்ன அப்படின்னா அது மகாத்மா காந்தியுடைய கொலை வழக்கு தான். அந்த கொலை வழக்கு 1948ல மே 27ஆம் தேதி தான் வந்து தொடங்குச்சு. அதுக்கு முன்னாடி பிப்ரவரி 4ஆம் தேதி பிர்லாவுடைய வீட்டுக்கு போன ரெண்டு மிக முக்கியமான குற்றவாளிகளை வந்து போலீஸ் கைது செஞ்சிருப்பாங்க. கைது செஞ்சதுக்கு அப்புறம் அந்த நடவடிக்கைகள், அதாவது அவங்களுக்கு தண்டனை வழங்கக்கூடிய நடவடிக்கைகள் அப்படிங்கிறது துரிதமா நடைபெற ஆரம்பிச்சது. அதுலயும் 1948 மே 27க்கு அப்புறம் 720 பக்க ஆவணங்களை வந்து போலீஸ் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு வலு சேர்க்கிற விதமா 404 பக்க ஆவணங்களை துணையா வந்து அவங்க சப்மிட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் 80 தடய பொருட்களையும் 297 பக்க எழுத்துப்பூர்வமான ஆதாரங்களையும் அவங்க சப்மிட் பண்ணியிருப்பாங்க. அது நீதிபதி ஆத்மசரனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். அதை மையமா வச்சு அவரு 1949ல அந்த ஃபேமஸான மரண தண்டனை ஜட்ஜ்மெண்ட்டை வந்து கொடுத்திருப்பாரு. அதன் அடிப்படையில 1949 நவம்பர் 15ஆம் தேதி நாராயணன் ஆப்தேவுக்கும் நாதுராம் கோட்சே அவருக்கும் தூக்கு தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. அந்த நாள் வரலாற்றுல இன்று தான். அதாவது அவர்கள் இருவரும் தூக்கிலிடப்பட்ட நாள் வரலாற்றுல இன்று தான்.